1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நம்முடைய வாழ்க்கையில நடைபெறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தான். ஏன்னா ஒருவருடைய வாழ்க்கையில அவர்கள் உயர்ந்த நிலையை அடைவதற்கும் மிகவும் மோசமான நிலையை அடைவதற்குமே கூட காரணமாக இருக்கக்கூடியது இந்த கிரகங்கள் தாங்க. அதனால தான் ஜோதிட ரீதியாக கிரக அமைப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. ஏன்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தான் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே வந்து கணிச்சு வந்து சொல்றாங்க. அந்த வகையில இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, அதன் மூலமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்காரங்க அடைய போறீங்க அப்படின்னு தாங்க இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க தாங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில், அதாவது ஜனவரி 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். துலாம் ராசி நேயர்கள் ஒருவேளை இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் துலாம் ராசியானது காணப்படுதோ அவங்களுக்கும் இந்த வாரத்திற்கான பலன்களை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் வந்து பார்த்து பலன் அடையட்டும். பொதுவாக தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் தாங்க சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சூரிய பகவான் நான்காவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்காரு. இவர் நான்காவது இடத்துல இருப்பதால வெளியிடத்துல உங்களுக்குன்னு செல்வாக்கானது நிறையவே வந்து காணப்படுங்க. ஆனா வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளால தான் நீங்க காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய பேச்சுக்கு எந்த விதமான மரியாதையுமே கிடைக்காது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதற்கு தகுந்தாற் போல நீங்களும் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். மேலும் இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து மாற்றம் பெற்று இருக்கிறாரு. அதனால இவருடைய இடம்பெயர்ச்சியின் காரணமாக ரொம்பவே ஏற்றமான பலன்களை எல்லாம் பார்க்க போறீங்க. வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். சொல்லப்போனால் பழைய கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் கிடைக்குங்க.
உங்களுடைய புதிய முயற்சிகளில் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் அதில் இறங்கி செயல்படக்கூடிய வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால ஒரு சில இளம் தம்பதிகள் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம ஒரு சில பிரச்சனைகளால பிரிந்து போவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். முடிந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் சென்றீங்க அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படாம தவிர்க்கலாம். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு புதன் பகவான் மூன்றாவது வீட்டில் காணப்படுறாரு. இதன் மூலமா ஒன்றுக்கு ரெண்டாக லாபமானது ஏற்படுங்க. அதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆசை வார்த்தைகளை எல்லாம் காட்டி நிறைய பேர் உங்களை வந்து ஏமாற்றுவதற்கும் வந்து பார்ப்பாங்க. ரொம்பவே வந்து விழிப்போடு இருந்துக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் வந்து காணப்படுறாரு. இதனால குடும்பத்தில் குழப்பமானது ஏற்பட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே வந்து விலகி போகும். சொல்லப்போனால் குடும்பத்தில் குதூகலமானது ஏற்படுங்க. அதாவது உங்களது உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை வந்து கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த வாரம் மூன்றாவது வீட்டில் வந்து பயணம் செய்கிறாரு. இதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில போராட்டங்கள் எல்லாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். திருமண நிச்சயங்களுக்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் கூட நீங்களாம் இருப்பீங்க. மேலும் சனி பகவான் உங்களுக்கு இந்த வாரம் ஐந்தாவது வீட்டில் வந்து இருக்கிறாருங்க. பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரங்கள் எல்லாம் செய்வதற்கு ஏற்ற வாரம்னு சொல்லலாம். புதிய வீடு கட்டுவதற்கான நிறைய திட்டங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்துவீங்க. கூடவே ராகு பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பாக வந்து போயிட்டு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். கேது பகவான் 12வது இடத்துல காணப்படுறாருங்க. இவரால் பெரியவர்களுடைய நல்லாசி உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் இந்த வாரம் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஏற்பட போவதால ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்க வேண்டும். சந்திர பகவான் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் பகவான் வந்து அமைஞ்சிருக்கிறாரு. இதனால இந்த வாரம் உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் உடற்பயிற்சி மற்றும் யோகாவோட வந்து தொடங்குங்க. இதன் மூலமா உங்களது ஆரோக்கியமானது சிறந்து காணப்படும். இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை எல்லாமே வந்து இதை வந்து செய்வதற்கு ஊக்கப்படுத்துங்க. மேலும் உங்களையும் அவர்களையும் ஆரோக்கியமாக வச்சிருக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட வந்து ஏற்படும். இதன் மூலமாக நீங்கள் நிறைய வெற்றிகளை வந்து பெற முடியும். பொதுவாகவே காலை நேரம் அப்படிங்கிறது நம்மளை எப்போதுமே உற்சாகப்படுத்தக்கூடியது, நம்மளை நாமளே வந்து புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இது போன்ற விஷயங்கள் நம்ம இந்த நாள் முழுவதும் நம்மளை நேர்மறையாகவே வச்சுருக்கோங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தவறாமல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் இதெல்லாம் நீங்கள் தினசரி வந்து வழக்கத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னும் நிறைய முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். பொதுவாகவே எந்த ஒரு பொருட்களையும் வாங்குவதற்கு முன்பாக உங்ககிட்ட ஏற்கனவே ஏதாவது ஒரு பொருள் இருக்குன்னா அதை வச்சு முதல்ல நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
இதெல்லாம் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டு செய்துக்க வேண்டும். ஏன்னா உங்ககிட்ட ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயத்திற்கு அவசரமாக பணத்தை செலவழிக்க நிறைய வாய்ப்பு காணப்படுது. அதனால் அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் கடன் வாங்கிடாதீங்க. மேலும் இந்த வாரம் உங்களுடைய குழந்தையினுடைய விருது வாங்கக்கூடிய விழாவிற்கு நீங்கள் போயிட்டு வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களது மனம் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை மற்றும் உணர்வுகள் எல்லாமே ஏற்பட போகுதுங்க. அவர் உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டக்கூடியவராகவும் இருப்பாங்க. மேலும் அவர்கள் மூலமாக உங்களுடைய கனவுகள் கூட நனவாவதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுது. மேலும் இந்த வாரம் சனி பகவான் உங்களுக்கு 5வது வீட்டில் காணப்படுறாருங்க. சனி பகவான் 5வது இடத்துல இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் அலுவலகத்தில் எதிர்பார்த்த ஒரு திட்டத்தை கண்டிப்பாக பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போது உங்களுக்கு பொறுப்புகள் கூட நிறையவே கிடைக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கிடைத்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக செய்ய வேண்டும். இதன் மூலமாக மன மகிழ்ச்சியாகவே உங்களுக்கு காணப்படும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல உங்களது மனதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியின் மூலமா உங்களது முகமானது மிகவும் பொலிவோட காணப்படும். சொல்லப்போனால் நிறைய அழகாகவே காணப்படுவீங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரத்தில் நீங்கள் வாழும் பொழுது சரியான பலன்களை எல்லாம் பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதற்கு எல்லாமே உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் முயற்சிகளை தொடர்ந்து செய்துக்கிட்டு இருங்க. முயற்சிக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு வழக்கத்தை விட சற்று குறைவாகவே காணப்படுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் படிப்பில் உங்களுக்கான ஆர்வமானது கண்டிப்பாக இருக்காது. மேலும் உங்களுக்கான கவன குறைவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இது உங்களுடைய முந்தைய கடின உழைப்புகளையும் சேர்த்து வீணடிக்கக்கூடிய விதமாகவே இருக்குங்க. முடிந்த அளவுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலுமே நீங்கள் முயற்சிகளை கைவிடாமல் இருக்கணும். இல்லைன்னா உங்களது முயற்சிகள் அனைத்துமே தோல்வி அடைய செய்வதற்கான வாய்ப்புகள் கூட காணப்படும். இதனால் மற்றவர்கள் முன்பு நீங்கள் முட்டாளாக இருக்கக்கூடிய சூழ்நிலை காணப்பட்டுருங்க. அது மாதிரியான வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் தான் தவிர்க்க வேண்டும். சொல்லப்போனால் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா சுக்கிர பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சுக்கிரனுடைய அனுகூலம் கிடைத்தாலே உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியானது ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வமானது ஏற்படுங்க. மேலும் புதிய புதிய விஷயங்களை எல்லாம் இதெல்லாம் நீங்கள் இந்த டைம்ல கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஞாபகப்படுத்தி காட்டும். மேலும் முயற்சி ஸ்தானத்தில் புதன் மற்றும் சுக்கிர பகவான் இருப்பதால நிறைய முயற்சிகள் எடுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்கும் வெற்றியானது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் ஒரு சில துலாம் ராசி நேயர்களுக்கு வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு திருமணமானது ஃபிக்ஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும்.
5ல சனி இருப்பதால ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தெய்வத்தினுடைய துணையானது இந்த வாரம் இருக்குங்க. அதனால உங்களுடைய எதிரிகளை எல்லாம் வென்று மிகவும் மகிழ்ச்சியாகவே வாழக்கூடிய வாரம். மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்கள் ஒரு சில விஷயங்களை தவிர மற்றபடி எல்லா விஷயங்களிலும் வெற்றியானது ஏற்படும். சந்திராஷ்டமம் கூட இந்த வாரத்தில் இருப்பதால் அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. புதிதான முயற்சிகளையோ அல்லது முக்கியமான முடிவுகளையோ அந்த நாட்களில் நீங்கள் எடுக்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியம். இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசி நேயர்கள் ஜனவரி மாதத்தினுடைய 4வது வாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆன்மீகம் சேனலில் தினம்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.